யாழ்ப்பாண கோழிறைச்சி கறி வித் புட்டு பிரட்டல்.
ஹாய், டோப்பு குக்கு டூப்பு குக்கில் நம்ம புரோ செஞ்சு யாழ்ப்பாணத்து கோழி இறைச்சி புட்டு பிரட்டல் செய்துடுவோமா?
பழைய கறியில போட்டு எனக்கு பிரட்டி தருவா புட்டை.
இப்போ வறுத்து இடிச்ச இந்த மசாலா டீட்டெயில் கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சிக்கன் கறி வைக்கிறதுக்கு சட்டியில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை ரம்பையில் இஞ்சி உள்ளி பேஸ்ட் சேர்த்து வதக்கி விட்டுட்டு சிக்கனை இதோட சேர்த்துட்டு உப்பு, மஞ்சள் தூள், யாழ்ப்பாணத்து கறி பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்தோடனே இப்போ இதோட தேங்காய் பால், வறுத்து இடித்து வச்சிருந்த இந்த மசாலா தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கறி நல்லா கொதிச்சு வந்தோடனே இப்போ நம்ம தேசிய உணவான புட்டு செய்கிறதுக்கு வெள்ளை மாவை நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டு உப்பு சேர்த்து சுடுதண்ணியில் இந்த மாதிரி குழச்சி இதை வந்து கொத்தி எடுத்துட்டு இப்போ புட்டுக்குள்ள தேங்காய் பூ சேர்த்து இந்த மாவையும் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதை நல்லா உளுர்த்தி விட்டுட்டு இந்த பிரட்டல் செய்கிறதுக்கு சட்டியில் எண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், முட்டை, அதோட உப்பு, மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், மிளகாய் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நாங்கள் அவிச்சு வச்சிருந்த இந்த கறியையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி புட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணினோம்னா யாழ்ப்பாணத்து சுவையான புட்டு பிரட்டல் ரெடி.